வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து இருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot com அப்படின்னு நீங்கள் டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். ஏதாவது ஏலத்துக்கு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து லேண்டுங்க, நிலம் எண்பது சென்ட் இருக்குங்க. அதில் செட்டு கட்டியிருக்காங்க. காட்ரம்பாக்கம் அப்படிங்கிற கிராமத்தில், க காட்ரம்பாக்கத்தில் இருக்குது. அது வந்து ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். நான் தப்பாக காஞ்சிபுரம் தாலுக்கான்னு போட்டிருக்கேன், காஞ்சிபுரம் மாவட்டம்னு படிச்சுக்கங்க. பிசிக்கல் போர்ஷன், அதாவது உடல் உடைமைனா பிசிக்கல் போர்ஷனுங்க. அதனால் பேங்க்கு தான் பேருக்கு மாற்றிடுச்சு. அதனால் நீங்கள் என்ன செய்யலாம், தைரியமாக நீங்கள் வாங்கினீங்கன்னா, நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அதில் வீடு கட்டலாம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் எண்பது லட்சம். ஏழு தேதி இருபத்தாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாவி வங்கியில் உள்ளது. நீங்கள் உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே தொடர்பு கொள்ளவும். இந்தியன் வங்கி, ஸ்ட்ரெஸ்டு அசட்ஸ் மேனேஜ்மெண்ட் பிரான்ச்சு, ஐம்பத்தஞ்சு எத்திராஜ் சாலை, மண்டல அலுவலக கட்டிடம், அதாவது ரீஜனல் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. வெல்லிங்டன் எஸ்டேட்டு, எக்மோர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு பின்கோடு. தொலைபேசி வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு இருபத்தொன்று அறுபத்தி ஏழு பதினொன்று, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு இருபத்தொன்று அறுபத்தி ஏழு பதினொன்று. அல்லது திரு முனுசாமியை அழைக்கவும். மொபைலில் எழுபத்தாறு முப்பத்தொம்போது பன்னெண்டு முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது, ஏழு ஆறு மூணு ஒன்பது ஒன்று ரெண்டு மூணு ஒன்பது மூணு ஒன்பது. அல்லது என்னை அழைக்கவும் எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் எனக்கு வந்து கொண்டிருக்கும். நீங்கள் அதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை தேர்வு செஞ்சு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறதுனால நம்ம இருவரும் ப ப பயன் பெறலாம். அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.